Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்ககிட்ட வந்துட்டு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கணும் அப்படின்றது. கொஞ்சம் நிறைய வந்துட்டு குழப்பங்கள் எல்லாம் இருக்கு. இப்ப நம்ம பேச போறது எதை பத்தி அப்படின்னா, இந்த திருப்பரங்குன்றம் கோவில் பத்தி. திருப்பரங்குன்றம் கோவில் மலைப்பகுதியில இருக்கிற அந்த தர்கா தொடர்பான சர்ச்சை வந்துட்டு ரொம்ப பெரிய அளவுல வந்துட்டு பூதாகரமா ஓடிட்டு இருக்குத பார்க்க முடியுது. இந்த ஸ்கந்தர் மலை வந்துட்டு கோவிலுக்கு சொந்தம்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவுகள் இருக்கிற நிலையில இதுவரைக்கும் இல்லாத வகையில இந்த ஆடுகள் எல்லாம் வெட்டி இந்த சமபந்தி நடத்துறோம்னுட்டுன்னு மசூதி நிர்வாகத்தினர் சொன்னது வந்துட்டு ரொம்ப பெரிய சர்ச்சையை கிளப்பிருக்குன்றத சொல்லலாம். எதனால இந்த பிரச்சனை சார்? இத பத்தி விளக்கமா சொல்ல முடியுங்களா?
ஆ. ஆ, லண்டன்ல சுப் அந்த பிரிட்டிஷ்னுடைய அரசாங்கம் நடக்கும்போது லண்டன் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு நடக்குது, இந்த மலை யாருக்கு சொந்தம் அப்படின்னு. அப்ப அந்த தீர்ப்புல வந்து இது முருகர் மலை, முருகருக்கு சேர்ந்தது, முருகனுடைய பக்தர்கள்லாம் அங்க வழிபடுவதற்கான வழிவகை செஞ்சு கொடுக்கணும், சிறப்பு அங்க போறதுக்கான எல்லா சௌகரியங்களும் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அந்த தீர்ப்புல இருக்குது.
ஓகே.
அங்க வந்து எப்படி திருவண்ணாமலையில கார்த்திகை ஜோதி தீபம் ஏத்துறோமோ அது மாதிரி முருகன் மலை மீது தீபத்தூண் இருக்கு. அந்த காலகட்டத்துல எல்லாம் அந்த தீபம் ஏத்திட்டு இருந்தாங்க, தீபத்தூண்ல தீபம் ஏத்திட்டு இருந்திருக்காங்க.
ம்.
ஒரு கட்டத்துல முஸ்லிம்ஸ் வந்து தீபம் ஏத்தக்கூடாது அப்படி சொல்றாங்க. அப்ப வந்து நம்ம அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் வந்து ஒரு கோர்ட்டுக்கு போறாங்க. தொண்ணூத்தி ஆறுல நாங்க தீபம் ஏத்தணும், இந்த மாதிரி தீபம் ஏத்துறதுக்கு அறநிலைத்துறையும் அரசாங்கம் அனுமதிக்கலன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகும்போது ஹைகோர்ட் வந்து நம்மளுக்கு வந்து மேல தீபம் தீபம் ஏத்தணும் அப்படி வந்து அவங்க ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க.
ஆமா.
அங்க இருக்கக்கூடிய அறநிலைத்துறையும் காவல்துறையும் நம்மளை அனுமதிக்கிறது இல்லை மேல. தொடர்ந்து வந்து இதுக்காக பக்தர்கள் எல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. மேல தீபம் ஏத்தணும்னு அவங்க அனுமதிக்காம தொடர்ந்து கைதாயிட்டு இருக்காங்க. இது ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்குது. இவங்க மேல ஏதோ ஒரு காலகட்டத்துல முஸ்லீம் வந்து யாரோ இறந்திருக்காங்கன்னு ஒரு தர்கா மாதிரி அதை கட்டியிருக்காங்க.
ஓகே.
தர்கான்னு சொல்றதா என்ன நமக்கு தெரியல.
ம் ம்.
அதுக்காக ஏதோ போயிட்டு இருக்காங்க சில பேர். அவங்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து நமக்கு உதவியா தான் இருக்குது. ரெண்டு அரசாங்கம் அதிமுகவும் சரி திமுகவும் சரி இந்த சிறுபான்மைக்கு ஆதரவான குரல் கொடுக்கறதுனால அவங்க ஈஸியா போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க.
இந்த SDPI கட்சி எஸ்டிபி கட்சியானது இப்ப புதுசா வந்து மேல ஆடு வெட்டுவோம், இதை விட மாடுகளை கொண்டு வெட்டணும் அப்படி ஒரு செய்தி பரப்பி விட்டுருக்காங்க.
Okay.
ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம், மாடு வெட்டுவோம்னு சொல்லி புதுசா ஒரு செய்தியை இப்ப கொண்டு வந்திருக்காங்க. இந்த அரசாங்கம் கூட காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தி கிட்டத்தட்ட அனு அனுமதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் இது மாதிரி வந்து இப்படி இருக்குது, நாம வந்து ஆறு படைக்கும் விரதம் இருந்து, இது முதல் படை, ஆறு படையில திருப்பரங்குன்றம் முதல் படை, நாங்க பாத யாத்திரையா போறோம், விரதம் இருக்கிறோம். ஐயப்ப சாமி மலைக்கு மாலை போட்டவங்கெல்லாம் ஐயப்ப மலைக்கு போயிட்டு இங்க வரக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க. இப்படி நடக்கக்கூடிய இடத்துல இது மாதிரி ஆடு வெட்டுன்னு சொல்றாங்களே இந்த மலையில அப்படி ரொம்ப வருத்தப்பட்டு இந்து முன்னணி இடத்துல முறையிடுறாங்க. அப்ப அதுக்காக நான் அங்க அங்க போயிருந்தேன்.
Okay.
போகும்போது எங்களுக்கு வந்து தெய்வமேத்தற்கு நீங்க அனுமதிக்காத காரணத்தினால எப்படி வந்து ஆடு வெட்டுறதுக்கெல்லாம் விடுறீங்க, இது புனிதமான மலை, முருகன் மலை அப்படி சொன்ன பிறகு அந்த மேலே கொண்டுட்டு போறதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஆனா இருந்தாங்க கூட இவங்க போகணும் அப்படிங்கிறதுல தொடர்ந்து போராட்டம் பண்றாங்க. ஒரு கலவரத்தை உருவாக்குறதுக்கான அந்த எஸ்டிபிஐ கட்சியானது முயற்சி செய்து இப்ப அங்க அந்த நம்முடைய அப்துல் சமது ஒரு எம்எல்ஏ போயிருக்காரு, முஸ்லீம்க்கு ஆதரவு போயிருக்காரு.
Okay. Okay.
இந்த எம்பி வந்து ராமநாதபுரம் எம்பி அவரு போய் பார்த்திருக்காரு. அங்க முஸ்லீம்ஸ்க்கான இந்த அனுமதி கொடுக்கணும் மேல போறதுக்குன்னு அவங்க தரப்புல போயிருக்காங்க. நம்ம இந்த தரப்புல எந்த அரசியல்வாதியும் ஏன் இந்த மாதிரி போறீங்கன்னு கேட்கல. இப்ப ஒண்ணும் இந்த முறை தான் நம்ம அதை கேட்டுட்டு இருக்கோம், அதுக்கான போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன சொல்ல அந்த மலைக்கு அடிவாரத்துல அன்னதானம் போடுறதுக்காக ஒரு மண்டபம் இருக்குது.
ம்.
அந்த மண்டபத்தினுடைய அடையாளம் அப்படியே காவி பெயிண்ட் இந்த மாதிரி அடிச்சவுடைய அப்படி இருக்குது. அதுல சர்ச் ஓபன் பண்ணியிருக்காங்க. சர்ச்சுக்கு முன்னாடி போர்டு இயேசுவே மெய்யானவன் அப்படி அங்க போட்டிருக்காங்க. இந்த அறநிலையத்துறை அதெல்லாம் கண்டுக்கல, இந்த அரசாங்கம் கண்டுக்கல, காவல்துறை கண்டுக்கல அப்படின்னு நாம் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். எஸ்டிபிஐ ஏதாவது வந்து கலவரத்தை உருவாக்கி குறிப்பா இந்த அரசாங்கத்தை கெட்ட பேர் உருவாக்கணும்னு அதிமுக சேர்ந்து ஒரு திட்டமிட்டிருக்காங்கிறத நாம நினைக்க வேண்டியது இருக்குது. அது தொடர்ந்து அவங்க முயற்சி என்னன்னா எப்படியாவது கலவரம் பண்ணணுங்கிறதுல இந்த முஸ்லீம் அமைப்பு கூட கூட போட்டி, இப்ப யார் அங்க போய் இது பண்றது அப்படிங்கிற போட்டி போட்டுட்டு இப்போ செய்திகள் வெளியிட்டு இருக்காங்க. அங்க தொடர்ந்து மாத்தி எம்எல்ஏ போறாரு, எம்பி போறாரு, அந்த ஜமாத்தினுடைய அந்த வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவர் போறாரு, இப்ப பல்வேறு செய்தி வந்துட்டு இருக்குது.
ஆ. ம்.
இது தொடர்ந்து போச்சு அப்படின்னா இந்து முன்னணி முருக பக்தர்களையும் ஆன்மீக பெரியவர்களையும் மடாதிபதிகளையும் இணைச்சு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்துறதுக்காக ஒரு திட்டமிட்டு இருக்கோம்.
Okay sir. இப்போ நீங்க இந்த இந்து சமய அறநிலையத்துறை இது தொடர்ந்து கோவில் நிலங்களை எல்லாம் வந்துட்டு இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த வக்பு வாரியம் வசம் வந்துட்டு ஒப்படைப்பதா ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப பல காலமா இருந்துட்டு தான் வருது. இப்போ திருச்சியில கூட வந்துட்டு வக்பு வாரியம் அந்த கோவில் நிலத்துக்கு உரிமை கோரியது வந்துட்டு ஒரு சர்ச்சையான ஆட்சி. இந்த துறை ரீதியா வக்பு வாரியத்தோட நிலத்தை கண்டறிய நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதை தொடர்ந்து தான் வந்துட்டு அரசு இந்த விவகாரங்கள்ல தலையிட்டதுன்னு சொல்லலாம். இப்ப இந்து சமய அறநிலையத்துறையின் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அறநிலையத்துறை தேவை இல்லைன்னு பலர் சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
நாம இந்த ஹிந்து முன்னணி தொடர்ந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அரசு வந்து ஆலயத்தை விட்டு வெளியேறணும், இதுக்காக ஒரு கமிட்டி அமைக்கணும். எப்படி முஸ்லீமுக்கு ஒரு கமிட்டி இருக்குதோ, கிறிஸ்துவருக்கு ஒரு கமிட்டி இருக்குதோ, அது மாதிரி இந்துக்களினுடைய ரிட்டையர்ட் நீதிபதிகளோ, ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு குழு அமைச்சு தனிவாக நல்லா இயங்கும்.
ம்.
ஏன்னா இப்ப திருப்பதி ஆகட்டும் பல்வேறு மாநிலங்களை ரொம்ப சிறப்பாக செய்யறாங்க. தமிழ்நாட்டிலையும் கூட வேலூர் தங்க கோயிலாகட்டும், இப்படி பல்வேறு கோயில்கள் வந்து சிறப்பா இயங்குறாங்க. இங்க மூவாயிரம் வருஷம், நாலாயிரம் வருஷம், பத்தாயிரம் வருஷம் இருக்கிற ஒரு கோயில்லாம் இன்னைக்கு மரம் முளைச்சிட்டு இருக்குது. இது அரசாங்கம் அற அறநிலையத்துறையும் வருமானத்தை பாக்குறாங்க ஒழிய பக்தர்களுக்கு சௌகரியம் பண்ணி தர்றதில்லை. கோயிலுடைய சரியா கும்பாபிஷேகம் நடக்கிறது இல்லை. அதுக்கு வரக்கூடிய வருமானத்தை வந்து இவங்க எப்படி வந்து அதை வருமானம் பண்ணலாம், ஒரு வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. வந்து தாலியை கொண்டு போய் போடுறாங்க, ஏதோ ஒரு நகையை கொண்டு போய் போடுறாங்க, உண்டியல்ல போடுறாங்க, அவங்க வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இதை எப்படி அதை உருக்கணும், எப்படி வருமானம் சம்பாதிக்கணும் அந்த அறநிலையை செய்து ஒழிய கோயிலுக்கான சௌரியங்கள், பக்தர்களுக்கான சௌரியம் செஞ்சு கொடுக்கறது இல்லை. குறிப்பா திருச்செந்தூருக்கு போகும்போது அங்க இருக்க ஒரு பக்தர் கேட்டிருக்காரு, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கோமே, இது இதுக்கான வசதி இல்லைன்னு கேட்கும்போது நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து திருப்பதியில் போய் மணிக்கணக்கில் நிக்கிறீங்க, இங்க என்ன உங்களுக்கு அவசரம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். திருப்பதியில் மணிக்கணக்கில் இருக்காங்க அப்படின்னா பல்வேறு சௌகரியங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்க உட்காரக்கான வசதி, குழந்தைகளுக்கான டாய்லெட்டு, எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. சௌரியமா போகலாம். இங்க எந்த சௌகரியம் செய்யாம இந்த கேள்வி கேட்டிருக்காருங்கிறதா அந்த அறநிலையத்துறை எந்த அளவுக்கு ஒரு அமைச்சர் வந்து பக்தியோடு இருக்காருன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்போ பதினிரெண்டாம் நூற்றாண்டு அதுக்கு முதல்ல வந்துட்டு இந்த தர்கா இருப்பதா சொல்லப்படுது. ஆவணபூர்வமா அப்படி எந்த தகவலும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் இது வரைக்கும் யார்கிட்டயுமே இல்லை, டாக்குமெண்ட்ஸ் எதுவும் காட்டல. இந்த எட்டுக்குடி முருகன் கோவில் தான் வந்துட்டு ஏற்காடி த ஏற்காடு தர்காவா வந்துட்டு மாற்றப்பட்டுச்சுன்னு கூட பல இந்து மத ஆர்வலர்கள் சொல்றாங்க. இது தொடர்ந்து இது போன்ற சர்ச்சை சர்ச்சைகள் எல்லாம் எழுந்துட்டே இருக்கிற இந்த சூழல்ல கோவில்கள்லயும் கோவில் நிலங்களையும் பாதுகாக்கும் பொறுப்பை வைத்திருக்கும் அறநிலையத்துறை கோவில்களுக்கே முறையாக நிதி வழங்கல அப்படின்னுட்டுன்னு சொல்றாங்க. ஒரு கால பூஜை கூட வந்துட்டு ப்ராப்பரா நடக்கல, பல கோவில்கள்ல அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிறதையும் பார்க்க முடியுது நம்மளால. இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல தர்கா இருந்ததா நினைக்கிறீங்களா நீங்க?
இப்ப அந்த ஏர்வாடி தர்கா சொல்றாங்க இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி அந்த தர்கா இருந்ததா நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல அதே மாதிரி இந்த கோவில் பராமரிப்புகள்ல அறநிலையத்துறையின் பங்கு எப்படியா இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க சார்?
இல்ல, இப்ப முஸ்லீம் மதம் எப்ப தோன்றுச்சு அப்படின்னு நமக்கு ஒரு கணக்கு இருக்கு.
ஓகே.
இவங்க வந்து புதுசா ஒண்ணு கிளப்புறாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம், நாகூரும் கூட இந்து கோயில் இருந்த இடம், நாகூர் தர்கா இந்து கோயில் இடம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
சென்னையில சர்ச்சு மாரியம் கோயிலினுடைய இடம், கோயில் அங்க இருந்தது அப்படி சொல்றாங்க. இப்படி பல்வேறு வகையிலானது நம்ம புராண இதுல சரி ஆதாரம் சொல்றாங்க. இப்ப சமயத்துல ஒரு புக்கு வெளியிட்டிருக்காங்க, கல்வெட்டில் துலுக்கர்கள் அப்படி ஒரு புக் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த புக்கை எழுதினவர் வந்து பல்வேறு ஆய்வு செஞ்சு பல்வேறு அந்த கல்வெட்டுகள் எல்லாம் எடுத்து போட்டோ எடுத்து ஒரு புக்கை வெளியிட்டிருக்காரு.
ம்.
பல கோயிலை வந்து இந்த முஸ்லீம்கள் வந்து இடிச்சிருக்காங்க. அது தெளிவா துலுக்கர்னு அது எழுதியிருக்காங்க கல்வெட்டுல, அந்த செப்பேட்டுல எல்லாம் துலுக்கர்கள் இந்த மாதிரி இடிச்சாங்க அப்படின்னு. பின்னாடி வந்த வந்தவங்க எல்லாம் ஆன்மீக பெரியவங்கெல்லாம் அதை வந்து மறுபடியும் புதுப்பிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய இடங்கள்ல அது புதுப்பிக்காம இருக்குது. குறிப்பா உதாரணத்துக்கு மதுரையிலையும் கூட சிவலிங்கத்தை சேதப்படுத்துறாங்க. இன்னைக்கு போனா கூட அந்த பக்தர்கள் அதை பாக்குற மாதிரி அந்த மதுரை மீனாட்சி அம்மன் வச்சிருக்காங்க. இது மாதிரி பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரியான அவங்க அந்த காலகட்டத்துல இது பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த மலையை வந்து திரு திருக்குன்ற மலையை வந்து திருப்பரங்குன்ற மலையை வந்து முஸ்லீம் மலையை ஆத்தணும் அப்படி அவங்க ஒரு ரகசிய கூட்டம் நடத்தியிருக்காங்கன்னு ஒரு தகவல் வந்துட்டு இருக்குது. இது இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். நம்ம தொடர்ந்து அந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். முஸ்லீம் இந்த மாதிரியான வந்து இடைச்சர்கள் பண்றாங்க. அச்சரம்பாக்குன்னு சென்னைக்கு போற வழியில ஒரு அச்சரம்பாக்குன்னு ஒரு கோயில் இருக்குது. அங்க கிறிஸ்துவரெல்லாம் முன்னாடி கட்டிட்டு அங்க சிவன் கோயில் இருக்குது, முருகன் கோயில் இருக்குது, விநாயகர் கோயில் இருக்குது. இப்ப நம்ம தாண்டி போக முடியல உள்ள. இந்த அரசாங்கம் என்னன்னு கேட்க மாட்டேங்குது. கோர்ட்டு சொல்லி கோர்ட்டு தீர்ப்பானா கூட இந்த அரசாங்கம் மதிக்கிறது இல்ல. முழுக்க முழுக்க இந்துக்கள் விரோதமா நடக்குது. அதுக்காக நிறைய நம்ம போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
ம். கண்டிப்பா சார், கஷ்டமா தான் இருக்கு சார் இதெல்லாம் கேட்கறதுக்கு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த திருப்பரங்குன்றத்துல மலை தீபம் ஏற்ற வந்துட்டு உயர் நீதிமன்றம் இந்து முன்னணிக்கு அனுமதி கொடுத்திருக்கு. சட்டம் ஒழுங்கு காரணம் காட்டி தான் அதுக்கு அனுமதி வழங்க முடியாதுன்னு காவல்துறை தரப்புல சொல்லியிருக்காங்க. இப்ப நீதிமன்றம் அனுமதி கொடுத்தும் ஒரு விஷயத்தை காவல்துறை தடுப்பது சரிதானா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு. இது ஏன் நான் எதுக்கு கேக்குறேன்னா, ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்துல வந்துட்டு நீதிமன்றம் ஒரு முறை அனுமதிக்க அனுமதித்த போது வந்துட்டு காவல்துறை வந்துட்டு அதுக்கு அனுமதி மறுப்பு சொன்னாங்க. அப்ப அது தொடர்பா அவங்க மேல்முறையீடு செய்தாங்க. காவல்துறையை நீதிமன்றம் கடுமையா சாடி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அதெல்லாம் இப்ப திமுக ஆட்சியில காவல்துறையின் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்ல இந்த போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு கூட அனுமதி மறுக்கப்படும் சூழல்ல இப்ப நீதிமன்ற உத்தரவு கூட வந்துட்டு செயல்படுத்தாம முடியாம காவல்துறை தடுக்குதா உங்களை அப்படின்றத கேக்குறேன் சார்.
அதுக்கு ஒரே பதில் தான், அப்ப இவங்க சட்ட ஒழுங்கு காப்பாற்ற முடியலன்னு இந்த அரசாங்கம் சொல்லுதா?
ம்
அப்ப சட்ட ஒழுங்கு காப்பாற்றினா அப்படி ஒரு அரசாங்கம் நமக்கு தேவையா?
ம்
கோர்ட்டு சொல்லி இருக்குது மேல தீபம் ஏத்தணும்னு சொல்லியிருக்காங்க. முஸ்லீம்கள் ஒரு பக்கம் மேல போயிட்டு இருக்காங்க, இந்துக்கள் போறதுல இவங்க சட்டத்தை காப்பாற்ற முடியல, அப்படி ஒரு அரசாங்கம் தேவையான்னு தான் நம்முடைய கேள்வியா இருக்குது.
ஆமா. ம்
ஏன்னா கோயிலுக்கு வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் போறாங்க, சாமி கும்பிடுறாங்க, ஒரு சட்ட ஒழுங்கு கெடல.
ம்
எங்கேயும் இந்து முன்னணினால எங்கேயும் வந்து சட்ட ஒழுங்கு கெடுக்கல. குறிப்பா அங்க பக்தர் தான் போனாங்க. அந்த கோர்ட்டு தீர்ப்புக்கு வந்து ஹிந்து முன்னணி போகல. அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் எங்களுக்கு தெய்வம் ஏத்தணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, தெய்வம் ஏத்தற்கு அனுமதிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சட்ட ஒழுங்கு கெடுக்கல.
ஓகே.
அப்படி சொன்னா சட்ட ஒழுங்கு போற எங்களால காப்பாற்றணும்னு ஒரு அறிக்கை கொடுக்கணும்.
ம் ம் ம்
அதனால அரசாங்கம் இந்துக்களுக்கு விரோதமா நடக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் சொல்றாங்க. பல்வேறு நடந்துட்டு இருக்குது. இந்து கோயில் எங்கேயாவது இருந்தது அப்படின்னா இந்து கோயில் இடத்துல அரசாங்கத்துடைய அலுவலகம் நிறைய இருக்குது. திருப்பூர்ல வந்து கலெக்டர், இது மாதிரி பல்வேறு ஊர்ல கலெக்டர் அலுவலகம், தாலுகா அலுவலகம் எல்லாம், பஸ் ஸ்டாண்டு, கோயில் இடங்கள் இருக்குது. எங்கேயாவது அந்த கோயிலுக்கு ஐநூறு ஆயிரம் ஏக்கரா இருக்கும். அந்த கோயில் மாத்திரம் ஏதாவது ஒரு அரசாங்க புறம்போக்குல இருந்து அதை போய் உடனே அடிக்கிறாங்க, ஆக்கிரமிப்புல இருக்குது அதுன்னு சொல்றாங்க.
ம்
எத்தனை கோயில் இடங்கள்ல அரசு இருக்குது. இது ஒண்ணு. திருப்பூர் பக்கத்துல ஊதியூர் மலைன்னு இருக்குது.
ம்
அங்க சித்தர் வாழ்ந்த பூமி.
ஓகே.
ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரா அந்த கோயிலுக்கானது இருக்குது. புத்தாண்ட வேலாயுத சுவாமியின் முருகன் கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரா இருக்குது. இதெல்லாம் சொல்றது ஆக்கிரமிப்பு இருக்குது.
ம்
அந்த கோயில் பூஜை பண்றதுக்கு பணம் இல்லை. யாராவது பக்தர்கள் வந்து மாலை வாங்கி கொடுப்பாங்க, ஏதாவது வந்து இந்த அரிசி அரிசி வாங்கி கொடுத்தா தான் பண்ண முடியும். ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரா கோயிலுக்கு இன்னைக்கும் வழிபாடுவதற்கு பணம் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய பூஜை பண்ண கொடுங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. யாராவது கோயில் சாமி கூட போற கொடுக்கக்கூடிய பணத்தை வச்சுதான் பண்றாங்க. இந்த அரசாங்கத்தோட வந்து வருமானத்தோட தான் பார்க்க வழியா இது மாதிரியான இதையும் கவனம் இல்லை, கவனம் கொடுக்கறது இல்லைங்கிறது நம்முடைய நோக்கம்.
ஓகே சார், இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி வந்து சொன்ன மாதிரி தான் இப்ப இந்த திமுக கூட்டணியில போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிற இந்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் எம்பி நவாஸ் கனி வந்துட்டு திருப்பரங்குன்றம் தர்கா பகுதியை ஆய்வு செஞ்சாங்க. அந்த தர்கா இருக்கும் மலை பகுதி வந்துட்டு வக்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருப்பதா அவரு ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு. அதே மாதிரி தான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி மணப்பாறை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அப்துல் சமத்தும் வந்துட்டு ஆய்வு நடத்தினாரு. சட்டமன்றத்துல என்ன கேட்கிறாருனாக்க, கந்தூரி விழா நடத்த அனுமதி மறுக்கப்படுவது குறித்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர சொல்லி சபாநாயகருக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இது அப்துல் சமத் வந்துட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. அங்க அறுபது எழுபது வருஷமா ஆடு கோழிகளை பலியிட்டு உணவு சமைச்சு வழங்கி இருக்காங்கன்னு. இதையெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? எப்படி நம்மளால ஜீர்ணிச்சுக்க முடியுது சார்?
இல்ல, அவங்க பொய்யான தகவல் சொல்றாங்க. முதல்ல அது சிக்கந்தராங்கிறதே நமக்கு சந்தேகம். சிக்கந்தர் மலைன்னு சொல்ற எதை வச்சு சொல்றாங்க, அவருக்கு அந்த மலைக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அப்படி தெரியல.
சம்பந்தம்.
இவங்க சொல்ற அறுபது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலயே அது முருகன் மலைன்னு தீர்ப்பு இருக்குது.
ம்.
இவங்க வேணும் ஏதாவது தகவல் உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகத்தான் இந்த அறிக்கையெல்லாம் சொல்றாங்க. அங்கெல்லாம் இந்துக்கள்லாம் சேர்ந்து போ தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி, இந்துக்கள்லாம் சேர்ந்து எல்லாம் போட்டதுதான் ஒரு எம்எல்ஏ. இவங்க வந்து ஒரு சரியான நபரா இருந்து முஸ்லீம் மத்தியில இது மாதிரியான பிரச்சனையை உருவாக்கக்கூடாது, கலவரத்தை உருவாக்கக்கூடாது அப்படின்னு இவங்க சொன்னா நல்லா இருக்கும். நம்ம இந்துக்களுடைய அந்த பகுதியினுடைய எம்எல்ஏ இருக்காரு, எம்பி இருக்காரு, இவங்க எல்லாம் சேர்ந்து கூட அந்த முஸ்லீம் எம்பி கிட்ட பேசணும். எது சரியா இருக்குதோ, என்ன இருந்தா டாக்குமெண்ட்ஸ் இருக்குதோ, என்ன இருக்குதோ, கோர்ட் தீர்ப்பு இருக்குது, லட்சக்கணக்கான பக்தர்களுடைய மனசு புண்படக்கூடாதுன்னு இவங்க பேசணுங்கிறத நம்ம இந்து முன்னணி எதிர்பார்க்குது. அவங்க கூட ஒரு சரியான நபரா இருக்கணும், பொதுவான நபரா எம்பி எம்எல்ஏ இருக்கணுங்கிறத நம்ம விரும்புறோம். அது முஸ்லீம்னா முஸ்லீமா மதத்தை சார்ந்தவரா இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா சார். ஏன்னா ஒவ்வொரு மதத்துக்கும் வந்துட்டு அவங்க அவங்களுக்கான நம்பிக்கைகள் இருக்கு. அந்த நம்பிக்கைகள் எல்லாம் வந்துட்டு நம்ம மீறப்போ அடுத்தவங்களை வந்துட்டு அந்த ஹர்ட் பண்றப்போ கொஞ்சம் வலிக்க தான் செய்யுது. இப்ப இந்த முருகன் மலையில இப்ப இந்த ஆடு வெட்டுறதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு சாதாரணமா இருக்கு. ஆனா நமக்கு வந்துட்டு கோவிலோட புனிதம் போகுது என்ற கவலை நம்மளுக்கு இருக்கு. சோ ரொம்ப விளக்கமா இதை பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. உங்க ஆதங்கம் புரியுது. அரசு கண்டிப்பா வந்து ஏதாச்சும் இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னுட்டு நாங்களும் எங்க சார்புல கோரிக்கை வைக்கிறோம் சார். Idam Valam நேர் சொல்லுங்க சார்.
சந்தோஷம். ஒரு சந்தோஷமா சொல்லிடுறேன். ஒருத்தர் கூப்பிடுற போன் பண்றாரு, வாராகி அம்மனுடைய சிலை கொடி அங்க வைங்கன்னு சொல்றாரு.
Okay okay sir.
அது இவங்களுக்கு அந்த அது பிடிக்காது முஸ்லீம் மதத்துக்கு. அப்ப இதை நம்ம வச்சு அவங்க இல்லையா, நாம அதை அனுமதிக்கல, சொன்னதையுமே நம்ம ஏத்துக்கல சொல்ற அந்த மாதிரி ஒரு மதம் புண்படக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய நோக்கம்.
Okay.
உங்க உங்களை பேட்டி கொடுத்த ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆ கண்டிப்பா சார். Idam Valam நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்தமைக்கு மிக்க மிக்க நன்றி சார்.
வணக்கம், நன்றி.